மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்ன விளக்கையாத்தோ, எங்க பைப்பு பக்கம்லாம் வந்திருக்கிய? ஏன் உங்க பைப்புல தண்ணி வரலையாக்க? ஆமாப்பா ஆமாப்பா, அது என்ன நாலு நாளா ஆச்சு அந்த பைப்பை எதை ரிப்பேர் பண்றோம்னு பிரிச்சு போட்டுட்டு சோன்னு வடியுது. ஒரு யாத்திரை ஏதாச்சும் புடிச்சு புடிச்சு இங்கிட்டு ஊத்தி அங்கிட்டு ஊத்துறதுக்குள்ள கீழே மேலையுமா தண்ணி நிரம்புறதுக்கு ஓர கூட நிரம்புறதுக்கு ஓர மணி நேரம் ஆகி போயிருது. அதுதான் தண்ணியும் சுத்தமா இல்ல. ரெண்டு வாரத்தை புடிச்சிட்டு போவோமேன்னு வந்ததா. ஓஹோ, சரி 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 சரி, ரெண்டு குடம் என்ன ரெண்டு குடம் கூட சேர்த்து வந்து புடிச்சிட்டு போங்க. அதுக்கு என்ன? ஏத்தா உங்க மருமக பிள்ளை மாசமா இருக்குதுல்ல, எத்தனை மாசம் அப்படிதான் ஆயிருக்குமே? அவங்க நாளா வயித்த தள்ளிக்கிட்டே தெரியுது. எட்டு மாசமா ஒன்பது மாசம் ஆயிடுச்சா? எப்ப வளகாப்பு வைக்க போறீங்க? வளகாப்பு எங்களுக்கெல்லாம் சொல்லி போடாத்தா, நீங்க பேசாம சிம்பிளா வைக்காம வைக்காம. சரிடி அம்மா சரிடி அம்மா, உங்களெல்லாம் விட்டு விட்டு வைக்க போறோம். அதெல்லாம் சொல்லி போடுவான், சிறப்பா சொல்லி வச்சு போடுவான். சரி சரி சரி, தள்ளுறியா? இந்த அந்த கூட நிரம்பிடுச்சு, அங்கிட்டு தூக்குறியாப்ப, நான் வைக்கவா? சரி, அப்ப நான் வரவா? சரி, நீங்க புடிங்க, நான் வரேன். பாண்டா கோழி மாதிரி மூஞ்சி முகர கட்டையும் ஒன்னா வச்சுக்கிட்டு வந்தமா புடிச்சமா போனான்னு இருக்க மாட்டான். விசாரிப்பு போடுறா விசாரிப்பு. என்ன பைப்புல கூட்ட மாட்டமா இருக்கான், இப்படியே நிப்பான். இன்னைக்கு ரமசானு ரமசானுக்கு பிரியாணி கிரியாணி கூப்பிட்டு கொடுப்பாங்க, சாப்பிட கூப்பிடுவாங்கன்னு வந்தா வந்து தண்ணியை பிடிச்சமா போனமானு பைப்பு புள்ள காலியா கிடக்குதே. போன வருஷம் அப்படியே தான் ரெண்டு குடத்தை தூக்கிட்டு வந்தேன். நல்லா நாலஞ்சு வீட்டுல பிரியாணி போட்டனமா கொடுத்தாங்க. இந்த வருஷம் ஒண்ணு காணா, ஒருத்தியில வீட்டை வெளியே காணாமே, நம்மள கூப்பிட மாட்டாங்களா? தெருவே மன மன மனன்னு மணக்குது கறிச்சோறு. அட மட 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 மடம்ல குழாயில இருந்து ஊத்துது. சட்டுனா அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல நிறைஞ்சு வரும் போலயே கூட. நம்மளுக்கு தண்ணியா முக்கியம், Ramadan Biriyani தான் முக்கியம். சரி, சொட்டு சொட்டுன்னு வடிகிற மாதிரி வைப்போம். இப்ப Ramadan Biriyani கறிச்சோறு கிடைக்கணும்னா நம்ம தலையில எழுதி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஐயா, இந்த பாய் தம்பி நல்லா பேசுவாப்புல, பாக்குற இடத்துல கொள்ள இடத்துல எல்லாம் என்ன நம்ம பார்க்காம போறாப்லையே, நம்மளே பேசி போடுவோம். என் பாய் தம்பி நல்லா இருக்கீங்களா? வீட்டுல புள்ள குட்டிலாம் சௌக்கியமா? சாமி மீலாம் கும்பிட்டு வந்துட்டீங்களா?
அல்லாவோட கண்ணையில எல்லாம் நல்லபடியா இருக்கான். நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் இந்த பக்கம்?
அது வந்து பாய் தம்பி, நம்ம வீட்டு பைப்புல தண்ணி இன்னும் வரல, உடைச்சு போட்டிருக்காங்க. தண்ணி சுத்தமா இல்லைன்னு அதை இங்க வந்து புடிச்சிட்டு போலான்னு வந்தேன்ப்பா. அப்புறம் வீட்டுல விசேஷமாக்க என்ன விசேஷம்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
ஆமா ஆமாமா, இந்த இப்பதான் சாமஞ்சத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். நீங்க தண்ணி நீ பிடிக்கிறதுக்கு எதுவும் நினைச்சுக்கிற வேணாம். எல்லா இடமும் நம்ம இடம் தான். எத்தனை கூட வேணாலும் வந்து நீங்க எதுவும் நினைக்காம வந்து புடிச்சிட்டு போங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பாய் தம்பி, பாய் தம்பி, ஐயோ போயிட்டாப்லையே. நம்ம பாய் தம்பி பாய் தம்பின்னு சொன்னவனே அவரு பாயின்னு நினைச்சுக்கிட்டு போறாரு போலயே. டாடா பாய் பாயின்னு நினைச்சுக்கிட்டாரு. ஐயோ, நம்மளும் தான் நாசுக்கா சொல்லி பார்த்தா பாய் தம்பிக்கு ஒண்ணும் வேலைங்கள போலயே. ஐயோ, பாய் வீட்டு பிரியாணி நிக்க முடியலையே, ஆளை சாக்கிதே. பேசாம வீட்டுக்குள்ள குடுக்கணும்னு ஓடிடுவோமா? அது நல்லா இருக்காது. கூப்பிடாம விருந்தோம்பல் போலாமா? போகப்படாது போகப்படாதே, நிக்க முடியலையே, தண்ணி பிடிக்க முடியலையே, அந்த மாதிரி வாசனையாவில இருக்குது. நம்ம வீட்டு கிழவி இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இதுல பாய் என்ன வீட்டு காமெடி சோத்தியே குறு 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 குறுன்னு பாத்துக்கிட்டே நிக்குது. ஏன் இங்க வந்துச்சு? ஏன் கிழவி, ஏன் கிழவியோ என்ன பண்ற? கூப்பிடுறது கூட காதுல வாங்காம அப்படி என்ன வேலை? கிழவி கிழவி இங்க பின்னாடி பாத்து தொலை. கொடுப்பாங்களா மாட்டாங்களா? இப்படி வாசனையை மட்டும் கொடுத்தா என்ன அர்த்தம்? மூக்குக்கு மட்டும் பிரியாணி கொடுக்குறாங்க, வாய்க்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. லெக் பீஸ்லாம் போட்டு நல்லா பிரியாணி கிண்டுவாங்களே சோத்த போட்டு. அவங்க இதுல அந்த காக்காய்க்கு சோறு ஈரலாம் வைப்பாங்களே, அப்படி வைக்க மாட்டாங்களோ? அப்படி எதுவும் வச்சாங்கன்னா காமெடி சோத்துல ஏறி தாவி குதிச்சாலும் எடுத்து புரிவேன். அப்படி வைக்க மாட்டாங்களே, என்ன பண்றது இப்ப? ஏ கிழவி கூப்பிடல, என்ன மாதிரி கேட்டு தொலைலாம்ல. அங்க என்ன பேசிக்கிட்டே இருக்க? காமெடி சோத்தை பார்த்து யாரும் பயப்படல, ஒரு மனுஷன் பக்கம் கூட இல்ல. அது வந்து இன்னைக்கு ரம்ஜான் நாள வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டையே ஊத்து ஊத்து பாக்குது என் வீட்டு கிழவி. ஏ விளக்காயி, ஏ விளக்காயோ, என்ன இது? ஏய் என் வீட்டு கிழவி, கிழவி, ஏய் கிழவி, நான் கத்துறப்ப கேட்கல உனக்கு? கூப்பிட்டது கேட்கலையாக்கும்? அப்படி என்ன அப்படி பாயன வீட்டையே ஊத்து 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 பாத்துக்கிட்டே இருக்கியே? ஏன் கிழவி வீட்டை எதுவும் வேவு பாக்குற, திருடக்குள்ள வந்திருக்கேன்னு ஏதாவது தப்பு இப்ப நினைச்சுக்கிட்டா என்ன பண்ணுவேன்? நானும் பின்னாடி இருந்து கத்தோ கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல வாங்காத மாதிரி வேற உலகத்துல இருக்கேன். அப்படி என்னதான் உனக்கு வேணும்? திட்டுவாலோ சொன்னா அது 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 வந்து ஒண்ணும் இல்ல, அது வந்து. ஏய் என்ன கேள்வி, என்ன மழுப்புற? என்ன அது வந்து இது வந்து அது வந்து புலம்புறீங்க? எதுவும் பொய் சொல்லி ஏதாவது ஏதாவது பண்ணி வச்சான்னு வையி, அப்புறம் வீட்டுக்கு விட மாட்டேன், தெருவோட விரட்டி விட்டுருவேன் பாத்துக்க. என்ன எதுக்கு இப்படி திரியிற? எதுக்கு அடுத்த வீட்டை உத்து பாக்குற? அடியே காதை கொண்டு அடிங்கிட்டு. அடி இன்னைக்கு ரமசான்ல, அந்த ரமசானுக்கு போன வருஷம்லாம் பிரியாணிய கூப்பிட கூப்பிட கொடுத்தாங்க, திங்க முடியல. அதே இந்த வருஷம் எதுவும் கூப்பிடுவாங்களா கொள்ளலான்னு பார்த்தா எல்லாரும் வீட்டுக்குள்ள வேலை வெட்டிய பாத்துக்கிட்டு இருக்காங்க போல. ஒருத்தரையும் காணா. மனமோ மனம் நல்லா நெய்ய போட்டுப்பா பத்தியா, வாசனை வருதா வருதா வருதா, உன் மூக்குக்கு வருதாடி என் வீட்டுக்காரி, எப்படி வாசனை அடிக்குது. நெய் நிழலுமா போட்டு பிரியாணியை கிண்டுவாங்க நல்லா. அது தாண்டி வந்தேன், ஒருத்தரையும் காணா, கூப்பிடவும் இல்ல. அதுக்குதான் இப்படி பாத்துக்கிட்டு நிக்கிறேன். ஐயோ ஐயோ, நான் கிடக்கிற கடையில ஏன் கிழவி கர்மா கூப்பிடாம அப்படி வந்து நின்றுட்டு வீட்டை பாக்குறது அசிங்கத்தனம் இல்ல? ஏன் கிழவி இப்படி பண்ற? நெய் போட்டு கிண்ண பிரியாணி கேக்குதோ, பிரியாணி வாய்க்கு ருசியா? ஏன் இப்பதான் கறி கறி சோறே திங்கல வீட்டுல? ரெண்டு நாளுக்கு முன்னாடி தானே தின்னேன், அப்புறம் என்னன்னு உனக்கு கேக்குறேன்?
அதுக்குடி நம்ம கடைக்கு கடையில கடையிலங்கிற அதுக்கு என்ன மாடு இருந்தாவே வண்டி போட முடியும். உடம்புல தெம்பு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாவே வாழ்க்கைய ஓட்ட முடியும் ஓட்ட முடியும். நீ கறி சோறு ஆக்கி போட்ட ரெண்டு நாளுக்கு முன்னாடி யாரும் இல்ல இல்லைன்னு சொன்னது. என்ன வீட்டு பிரியாணி எப்படி இருக்கும் தெரியுமா? நீ கிண்டுற மாதிரி அடி இருக்கும், நீ கிண்டுற புளிச்சோறு மாதிரி புளிச்சோறு மாதிரி இல்லாம பொங்கச்சோறு மாதிரி இல்லாம கொல கொலன்னு கிண்டி வைப்பியே. அது அம்புட்டு டேஸ்டா பண்ணுவாங்கடி. அதுவே வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை தான் கிடைக்கும். அதுக்கு வந்தா இவ பெரிய இதுவா பேசுவா, நல்லா கிண்டி போடுற மாதிரி. ஒன்னும் அதெல்லாம் செய்ய தெரியாது. பேச மட்டும் பத்தியில இவ கிண்டுற சோறு லெமன் சோறா புளிச்சோறா பொங்க சோறான்னு தெரியாம கிண்டி வைப்பியே. அது மாதிரி நினைச்சியா? போல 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 நான் அப்படி கிண்டி போடுவாங்கடி அவங்க. என்னென்ன பேச்செல்லாம் பேசுற? ஓசில பிரியாணி திங்கிறதுக்கு கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசிக்கிட்டு என்கிட்ட. எப்படியோ உனக்கு ஓசில பிரியாணி வேணும், அதுக்கு தானே அதுக்கு தானே இப்படி பேச்சு இப்படி பேச்சு தம்பு கட்டி பேசுறதெல்லாம். போன வருஷம்ல ரம்ஜான் எப்படி இருந்துச்சு? நெட்டவள்ளியும் அக்காவும் இருக்கவும் அந்த நெட்டவள்ளி பண்ண கூத்தெல்லாம் இருக்குதே. இந்த வருஷம் இந்த வருஷம் நாலு கிழமை இது எதுனே தெரியாம எங்களுக்கு போகுதே. போன வருஷம் அம்பிடி ஜாலியா இருந்துமே. அடி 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 அடியே அடியல அடியல விடுங்கடி விடுங்கடி. எங்கடி இப்படி தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு வரீங்க? கேட்டாலும் சொல்லி தொலைய மாட்டேங்கிறாங்களே. அடியே எங்களை விடுங்கடி. அக்கா என்னன்னு சொல்லிட்டு குடிக்க போங்கடி. என்னக்கா ரொம்ப தான் பிக்கு பண்ணிக்கிற? கிச்சு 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 கிச்சு. அக்கா மூஞ்சி அப்படி வைக்காத. உனக்கு மூஞ்சி அப்படி வச்சா அசிங்கமா இருக்கு, நல்லாவே இல்ல. நீ சிரிச்ச லட்சணத்தோட இருந்தாதாக்கா நல்லா இருக்கும். சிரிக்கா. ஏய் வாங்க ரோசா, எதுக்கு முடி எதுக்கு இப்ப குடத்தையும் தூக்கிட்டு இங்க பைப்பு குடிக்க வந்தீங்க? ஏன் நம்ம பைப்ல தான் தண்ணி நல்லா வருதே? என்னடி உங்களுக்கு?
எக்கோ ஏக்கா என்னக்கா இது கூட தெரியாமல இருப்ப? இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு ரம்ஜான்கா. இன்னைக்கு பிரியாணி பிரியாணி ஆகும் இல்லாம ஒரு பொம்பளை குடும்ப பொம்பளை இப்படி பிரியாணி ஆகுமே இல்லாம இருந்தா என்னக்கா அர்த்தம்? எக்கா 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 அக்கா அக்கா அந்த பேகமுக்கா உன் கூட தானே நல்லா பேசும், உன் ஃப்ரெண்டு தானே. அதனாலதாக்கா உன் சாக்க உன்னை இழுத்துட்டு வந்தோம். உன் சாக்க வச்சு பிரியாணியை கப்ப கப்ப கப்பன்னு அடிச்சு போடலாம்னு. எங்களுக்கு அந்த அளவு பழக்கம் இல்லை பத்தியா? அதனாலதான் வேற எதுக்கு உன்னை கூட்டிட்டு வருவாங்க? எங்க ஃப்ரெண்டுகளா இருந்தா உன்னை கழட்டி விட்டு நாங்க உடையான்னு திட்டு போயிருப்போமே.
ஆடி தின்னி பண்டாரங்களா பிரியாணிக்காக பேங்க வீட்டுல நான் வந்து வாங்கி தரணும்னு கூட்டிட்டு இழுத்துக்கிட்டு வந்தீங்களாக்கா? யாமடி பிரியாணி வேணும்னா நான் செஞ்சு தந்திருப்பேன்ல, வீட்டுல செய்ய சொல்ல வேண்டியதானே? ஓசில தான் பிரியாணி வேணுமா? என் வீட்டுல நீங்க தின்னாலும் ஓசி தாமடி. பத்தியாடி நெட்டு அக்காவுக்கு கொழுப்ப, அக்கா வீட்டுல தின்னாலும் நம்ம ஓசில திங்கிறோம்னு சொல்லுது. அப்படியே மூக்குல குத்தி போடுவாக்கா. நீ நல்லா தான் செய்வையா இல்லைங்கன்னா, இருந்தாலும் பாய் வீட்டு பிரியாணி மாதிரி ஆகுமா? அவங்க அந்த நெய்யிலே முந்திரி பருப்பையும் அதை இதையும் போட்டு அப்படி செய்வா அக்கா. அந்த அந்த டேஸ்டே தனிக்கா. நீ என்ன போக்காங்கடு, நீ செய்யறது எப்ப வேணாலும் கிடைக்கும். அவங்க வீட்டு பிரியாணி இன்னைக்கு தாக்கா கிடைக்கும்.
அடியே மனரசன், பேகா அங்கிட்டு வரும்போது சொல்லிட்டு தான் போச்சு வாங்க கான்னு. இருந்தாலும் நம்ம கூட்டத்தோட இப்படி போறது நல்லாவா இருக்கு? எனக்கு என்னமோ சங்கடமா வெக்கமா இருக்குடி. ஆடி என்னைய விட்டு புருங்கடி. இங்க பாருங்க, சோறு சாப்பிடுறதுக்கு வெக்கப்பட்டு இருக்க முடியாது. வயிறு வாய் ஆசைப்பட்டு அதை நிறைவேற்றி போடணும். நாங்க இந்த இடத்த விட்டு நகல மாட்டோம். சொல்லிட்டோம், பிரியாணி வாங்கி தந்தாதே வருவோம்.
ஆமா, மனோசா சொன்னா கதம் கதம் தாக்கா. எங்களுக்கு பிரியாணி போட்டோம் வேணும், அப்பதான் வருவோம், இல்லாட்டி வரமாட்டோம், போராட்டம் பண்ணுவோம்.
ஐயோ இவளுக்கு என்னம்மா ஆடியே, அதனால பிரியாணிக்குன்னு வந்து நிக்க முடியுமா? என்னடியே நீங்க சொல்றது? பேகா, ஏ பேகமா, சலாம் அலைக்கும் பேகம்கா. வீட்ல என்ன விசேஷம்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? வேலை சாப்பாடு எல்லாம் எல்லாம் முடிஞ்சா நடந்துகிட்டு இருக்கா? அலைக்கும் சலாம், அலைக்கும் சலாம். எக்கா பத்தக்கா, என்னக்கா உங்களை எத்த படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தேன் வாங்கன்னு. ஏன் எங்க பாப்பாவெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நீங்க மட்டும் தான் வந்தீங்க. அது பரவாயில்ல நெட்டவள்ளி, உங்களை நம்ம பார்க்கவே முடியல. அதான் அக்கா கிட்ட சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். வாங்க வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க, வெளியில நிக்கிறீங்க. வாங்க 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 வாங்க, சாப்பிட்டு போலாம், வாங்க உள்ள.
என்ன மனசு என்ன மனசு, ஆகா ஆகா ஆகா. அடி வனரோசா, இந்த புள்ள கூட அதிகமா நம்ம பேசுனது கூட இல்ல, பார்த்தது கூட இல்ல. அக்காவோட வீட்டுக்கு வந்திருக்கோம், ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்திருக்கோம். வந்தவுல வா வா வான்னு என்ன ஓசரிப்பு, ஓடடி வீட்டுக்குள்ள, ஓடடி ஓடடி ஓடடி. ஏக்கா எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசலாம்க்கா, வீட்டுக்குள்ள ஓடுக்கா.
அதானடி எனக்கு ஒண்ணும் புரியலையே, இப்படி பார்த்த உடனே வாங்க வாங்கன்னு இப்படி உபசரிக்கிறாங்க. எக்கா என்னக்கா வந்து சும்மாதான் பேசணும், உடனே சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு இப்படி பறக்குறாங்க. சம்மந்தி வீட்டுக்கு சாப்பிட வந்துற மாதிரி இப்படி உ- உபசரிப்பா உரிமையா கூப்பிடுறாங்களேக்கா. நம்ம பேக எப்பவுமே அப்படிதான் அப்படி வனரசா, நல்லா தாயா பிள்ளையா உரிமையா அப்படி பழகுவாங்க. அவன் எப்ப போனாலும் ரமஜானும் இல்லடி, எப்ப இந்த பக்கம் வந்தாலும் சாப்பிடு சாப்பிடு, சூசப்படி அதை குடின்னு அப்படிதான் போட்டு கவனிக்க. நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்களாக்க? ம், சரி சரி சரி. ஜூஸ் நல்லா குடிச்சு வளர்ந்த உடம்பு உனக்கு எக்கா, அதனாலதான் பேகாங்க ஃப்ரெண்ட நீ விடாம தொடர்ந்து தொடர்ந்து புடிச்சுக்கிட்டு இருக்கியோ? அதுவும் நல்லா தான் இருக்கு. நம்மளுக்கு ஒரு இப்படி பேகாக்கா பரவினாக்கா பாத்திமாக்கான ஒரு பிராண்டும் கிடைக்குது இல்ல, இன்னைக்கு புடிச்சு வச்சுக்கிற முடியாதே. சரி எனக்கா பேச்சு, வீட்டுக்குள்ள ஓடுக்கா, வீட்டுக்குள்ள ஓடுக்கா, போக்கா, கூப்பிடுறத போக்கா, பசிக்குதுல. அப்புறம் பேகா, ஆ, அப்புறம் அக்கா அக்கா சொன்னா அவனுக்கு பிசினஸ் மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்குல்ல. ஆ, பேகாங்க கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு வயசா தான் இருக்கும் போல. ஆ, அப்புறம் அப்புறம் பேகா என்ன சிக்கனா மட்டனா சுவீட்டு வீட்டுல எல்லாம் செஞ்சீங்களா? ஏன்னா எனக்கு பிரியாணி எல்லாம் தின்னா சுவீட்டு சாப்பிடாட்டி நெஞ்ச கறிக்கு நெஞ்சுக்குள்ளே நிக்கி. ஆ, அதுக்குதான் சரி போய் சாப்பிட்டு போமா. வந்து இலையிலேயே போடு பேகம், வா பேகா. எங்க விழுக அடியே ஓடி போயிட்டாளுங்களா? ஆ, சரி, ஆஹா, பேகா நீ எதுவும் தப்பாப்பா எதுவும் நினைச்சுக்கிறாத. நம்ம பிள்ளைகளுக்கு தான் ரொம்ப பாசக்கார பிள்ளைய, எதுவும் மனசுல மனசுலாம் வச்சுக்காதுங்க. நீ நல்லா உரிமையா பேசணும்னே அதை உரிமையா எடுத்துக்கிட்டாளுங்க. நீ எதுவும் நினைச்சுக்கிறாத பேகா.
இப்படி இருக்கிறது நல்லது. ஆ, சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வா வா வா, நீ நீ வா, சாப்பிட வா, உள்ள போ வா.
அடியே அடி கண்ணுல பட்டா உள்ள கூடி போய் வச்சு பிரியாணி போடுவாங்களா? அது தெரியாம நான் வீடு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கேன், நான் இங்கிட்டு நின்றா யாருக்கு தெரியும் சொல்லு. அடி வாடி மனரசா, அடியே என் வீட்டுக்கு ஆடி வாடி, அப்புறம் என்ன முடி உனக்கு தான் உன் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொன்னியே, வா போய் போடுவான். பேகம் தங்கச்சி பேகமா வெள்ளத்தாய் வந்திருக்கேன்டி. எம்மா வெளியில வா, வெள்ளத்தாய் வந்திருக்கேன். அட அட வாத்தா வாத்தா, அட பேகம்னு பேர சொன்னா பிரியாணி தட்டோட வருதே பாக்ஸ்ல போட்டு. அட அட அழகு வத்த பிள்ளையா இருக்குது, இப்படி பேர சொல்லி கூப்பிட்டவனியே பிரியாணி பாக்ஸ்ல கொத்துக்கிட்டு வருதே. அத்த வெள்ளத்தாயிட்டா தெரியுதா? வேர்ல்டு ஃபேமஸ் வெள்ளத்தாயி. சரிதா சரிதா, நீ நல்லா இருக்கணும்தா. சரிங்கம்மா சரிங்கம்மா, அப்படியா? சரிங்கம்மா. என்ன மகராசா, என்ன அங்கிட்டு திரும்பிட்டு இருக்கா? பேகம் ஒண்ணுமில்ல பேகம், சும்மா அங்கிட்டு போயிட்டு இருந்தேன். என் மாமியா கிழவி இங்க நின்னுச்சு, அதுதான் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன் பேகம். ஏன் மனரசா, இவங்கதான் உங்க மாமியாரா? அதுதான் அம்மா வெளியில நின்றுகிட்டு இருக்காங்கன்னு எங்க வீட்டுக்காரர் பாத்துருப்பாரு போல, அதான் அம்மாக்கு போய் குடுன்னு சொன்னோம்னா கொண்டுகிட்டு வந்தேன். இவங்கதான் உங்க மாமியாரா? மனரோசா, நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டப்பா. அக்கா ஆஸ்பத்திரியில இருக்காங்களாமே, நெட்டவள்ளி போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களாமே. எல்லாம் சரியா போயிரும், எதுவும் நினைக்காத, கவலைப்படாத. இந்த இதெல்லாம் இருந்து இருந்ததுனாலதான் வர முடியாது ரம்ஜான்னால. வந்ததுக்கு அப்புறம் அக்கா பார்க்க வர்றேன், எதுவும் நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். மனரோசா, அதான் சொல்றேன்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லவங்களுக்கெல்லாம் நல்லதாவே தான் நடக்கும். அல்லாஹ் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு. நீ எதுவும் கவலைப்படாம போ, கவலைப்படாம இரு மனரோசா. சரி பேகம், சரி பேகம், நீ சொன்ன அந்த ஒத்த வார்த்தையே போதும், மனசுக்கு ஆறுதலா இருக்குது. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை எல்லாம் சரியா போயிரும், கவலைப்படாதேன்னு சொல்றதுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தரும் சொல்றது இல்ல. ஒருத்தருக்கு கஷ்டம் நஷ்டம் வந்துருச்சுன்னா காசு கேட்டு போடுவாங்களோ பணம் கேட்டு போடுவாங்களோன்னு ஓடி ஒளிஞ்சு பதுங்குற கூட்டம் தான் இருக்குதுங்க. நீ சொன்ன அந்த ஒத்த வார்த்தையே போதும் பேகம், மனசுக்கு நிறைவாகவும் ஆறுதலாகவும் இருக்குது. சரிப்பா சரிப்பா, முதல்ல நீ உன் உடம்ப பாத்துக்க, பாத்து பத்திரமா இரு. வயிற்று பிள்ளை கறியில. சரி சரி, பாத்து நடந்து போப்பா, மெதுவா போ. ம் சரி கிழவி, அப்புறம் என்ன இங்க உத்து பாக்குறது என்ன? அப்படித்தான் இன்னமா தர மாட்டாங்க. சரிவா, அதான் வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, கிளம்புவோமா? ஆமாடி ஆமாடி, கிடைச்சு போச்சுடி கிடைச்சு போச்சுடி. பத்தியாடி என் வீட்டுக்காரி, உன் மாமியாவோட திறமைய வாங்கி போட்டோம்ல. ஏய் கிழவி, ரொம்ப வலியாத, ஒரு பக்கமா வாயில வாணி ஓடுது, போய் பேசாம வச்சு தின்னு. சை, ஒரு ஓசி பிரியாணிக்கு அப்படியே நாக்கள் தொங்கப்படுது, நாய் கிடக்க அலையுதே. பாரி, நாக்க தொங்கப்பட்டு அலையிறாங்களாம்ல. நீ என்னமோ சொல்லிக்க, ஏதோ திட்டிக்க, நான் போய் பிரியாணி சோத்தை திங்க போறேன். இன்னைக்கு கிழவிய ஒன்னும் அசைக்க முடியாது. சோத்தை பார்த்து பிடிச்சல கிழவி என்ன சோறுனா இப்படி எப்ப பார்த்தாலும் சோறு சோறு ஆஞ்சுக்கிட்டே இருக்குது. இனி திட்டினாலும் காதுல விழுகும், திட்டினாலும் காதுல விழுகாது, அடிச்சாலும் காதுல விழுகாது. எல்லாத்தையும் உதற விட்டுட்டு பிரியாணி சோறு தான் முக்கியம்னு போயிருச்சு. சரி போ கிழவி போ, தெருவுல வச்சு திங்காம போய் வீட்டுக்குள்ளேயாவது வச்சு தின்னு போ.